December 31. புனித முதலாம் சில்வெஸ்டர். ரோமையில் வாழ்ந்த ரூஃபினுஸ் ஜஸ்தா பெற்றோருக்கு மகனாக பிறந்தார் சில்வெஸ்டர். சிறுவயது முதல் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கிய சில்வெஸ்டர் ஆயர் மார்செல்லினூஸின் திருக்கரங்களால் குருவாக அருட்பொழிவு பெற்றார். கிறிஸ்தவர்களின் உரிமைகளுக்காக கிபி 312ஆம் ஆண்டு பேரரசர்களான கான்ஸ்டன்டைன், கலேரியூஸ் மற்றும் லிசினியுசுடன் பேசிய இவர் ஆலயங்கள் கட்டி எழுப்பவும் வழிபாடுகள் நிறைவேற்றவும் மிலான் சாசனம் என்ற பெயரில் உரிமை பெற்றார். இவரது காலத்தில் திருச்சபையினை ஆட்சி செய்த திருத்தந்தை மில்சியாடிஸ் கிபி 314ஆம் ஆண்டு விண்ணகமடைய சில்வெஸ்டர் திருச்சபையின் 33வது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கிபி 330ஆம் ஆண்டு பேரரசர் கான்ஸ்டன்டைன் தனது லாத்தரன் அரண்மனையினை திருச்சபைக்கு பரிசளிக்க திருத்தந்தை சில்வெஸ்டர் அரண்மனையின் ஒரு பகுதியினை லாத்தரன் பேராலயமாகவும் மறுபகுதியினை திருத்தந்தையின் வசிப்பிடமாகவும் மாற்றி அமைத்தார். இறை தந்தையும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே இறையியல்பு கொண்டவர்கள் இல்லை, மாறாக ஒத்த இறையியல்பு கொண்டவர்கள் என்ற ஆரியுஸின் தப்பறையினை கடுமையாக கண்டித்த இவர் ரோமை திருச்சபையினை மறுசீரமைப்பு செய்து வழிநடத்தினார். ஆண்டவர் இயேசு மெய்யங்கடவுளினின்று மெய்யங்கடவுளாக ஜெனித்தவர், உண்டாக்கப்பட்டவர் அல்லர், தந்தையோடு ஒரே பொருளானவர் என்று அறிக்கையிட்டு திருச்சபையில் சீர்திருத்தங்களை ஏற்படுத்திய திருத்தந்தை சில்வெஸ்டர் கிபி 335ஆம் ஆண்டு விண்ணகமடைந்தார்.
கத்தோலிக்க திருச்சபையின் 33வது திருத்தந்தையாக தனது பணிகளை செவ்வனே செய்து மக்களை இறை விசுவாசத்தில் உறுதிப்படுத்திய திருத்தந்தை சில்வெஸ்டரை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித முதலாம் சில்வெஸ்டர் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நேரிய வழியில் நடந்து உண்மைக்கு சான்று பகர தேவையான மன வலிமையினை ஆண்டவர் அருளும்படியாக ஜெபிப்போம்.